ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று கிராம்பு பரிகாரம் மாலை 6 மணிக்கு செய்யுங்கள். பணம் பல கோடி மடங்கு பெருகும். ஆமாங்க, இந்த கிராம்பு பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டை எல்லோரும் செய்து கொண்டுதான் இருப்போம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு கிராம்பை வச்சு தான் நம்ம பரிகாரம் செய்ய போறோம். நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், பரிகாரம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு தொகையை செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நான் சொல்லவே மாட்டேன். இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இதற்கு அதிகம் உண்டு. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாகவும் இது இருக்கிறது. எப்படி கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்மளுக்கு பணத்தை வசியப்படுத்தி கொடுக்கிறதோ அதே மாதிரி இந்த கிராம்பும் நம்மளுக்கு பணத்தை அதிக அளவு வசியப்படுத்தி கொடுக்கக்கூடியது. இந்த கிராம்பை வச்சு தான் நம்ம இன்றைய பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த பரிகாரம் எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு பிறகு. நீங்க 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூஜையெல்லாம் முடிச்சு நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஒரு 6:30 மணி ஆயிடும். அப்ப நல்லா இருட்டிடும். இது இருட்டின பிறகுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதுல பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு காரணத்திற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதுனால நீங்க வெளியில இதை செய்து கொண்டு இருக்கும்போது நீங்க வெளியில சொல்லக்கூடாது யாருக்கிட்டையுமே. இந்த ஒரு பரிகாரத்தை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன்ப்பா, அது எனக்கு பணம் பல மடங்கு பெருகி கொண்டு இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக இது மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது, நீங்க செய்யுங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு வேணும்னா நீங்க வெளியில சொல்லலாம். சரிங்க, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பாத்திரலாமா? வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிறகு உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கும். இப்ப நிறைய பேர் கேக்குறீங்க கமெண்ட்ஸ்ல, அம்மா என்கிட்ட மகாலட்சுமி தாயாருடைய படம் இல்ல, வேற ஒரு அம்மன் படத்திற்கு நாங்க செய்யலாமா அப்படின்னு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் மகாலட்சுமி தாயாரினுடைய படங்கள் நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா, மகாலட்சுமி தாயார் தான் நம்மளுக்கு வந்து பணத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு கடவுள். அவங்களுடைய படமே நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் எப்படி செல்வம் பணம் எல்லாமே நிலைத்து இருக்கும்? அதனால கூடுமான வரைக்கும் உங்க வசதிக்கு ஏற்ப சின்னதாவதாவது ஒரு படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இல்லை எங்க வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்றவங்க நீங்க வாங்கி வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லது. இப்ப மகாலட்சுமி தாயாரோட படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு தாமரை பூக்கள் கிடைத்தா நீங்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மல்லிகை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். நல்லா அலங்காரம் பண்ணிட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 கிராம்பு எடுத்துக்கோங்க. எண்ணி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த மொக்கெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய 9 கிராம்பு எண்ணியே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து மகாலட்சுமி தாயாரினுடைய பாதத்தில் வச்சிருங்க. அதற்கு வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டும் போது அந்த கிராம்புக்கும் காட்டிக்கோங்க. காட்டிட்டு அந்த கிராம்பை உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க மகாலட்சுமி தாயாரிடம் நன்றாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கணும், பணம் என்றென்றைக்கும் பெருகிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இந்த 9 கிராம்பு வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுல ஒரு 3 கிராம்பு எடுத்து உங்களுடைய பணப்பெட்டி இருக்குது இல்லைங்களா, அங்க வச்சிருங்க. இன்னொரு 3 கிராம்பு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து உங்களுடைய கணவரினுடைய பர்ஸ்ல வச்சிருங்க. மீதி 3 கிராம்பை வந்து நீங்க யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த பர்ஸ்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. இதை வந்து எத்தனை முறைக்கு ஒரு நாள் நீங்க மாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராம்பு வந்து கெட்டு போற விஷயம் கிடையாது. இது இப்படியே தான் இருக்கும். இது வாடுறதோ காயிறதோ எதுவுமே ஆகாது. அதனால 6 மாதத்திற்கு ஒரு முறை இதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க மாற்றிக்கொண்டால் போதும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்க. இதை செய்வதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து பணம் பெருமளவு உங்க வீடுகளில் பெருகி கொண்டே இருக்கும். இதை நீங்க வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக நம்முடைய செல்வத்தடைகள் அனைத்தும் நீங்கி நம்மளுக்கு பணம் பெருமளவு பெருகக்கூடிய காரணத்தினால இந்த எளிய ஒரு பரிகாரத்தை நீங்க நாளைய தினத்தில் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து ஒரு முறை செஞ்சுட்டா போதுங்க. 6 மாதத்திற்கு நீங்க திரும்ப செஞ்சா போதுமானது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, மாதவிடாய் காலத்தில் நாங்க இருக்கிறோங்க, நாங்க என்ன பண்ணுவது அப்படின்னு. நாளைய வெள்ளிக்கிழமை உங்களால செய்ய முடியலைன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க செய்து கொள்ளலாம்.
மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. நீங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு எது உங்களுக்கு வசதியாக இந்த பரிகாரம் செய்வதற்கு இருக்கிறதோ அந்த வெள்ளிக்கிழமை கூட நீங்க இந்த கிராம்பு பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையானது தாங்க. மகாலட்சுமி தாயனோட படத்திற்கு பாதத்துல நீங்க வந்துட்டு இந்த 9 கிராம்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை நன்றாக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த 3 கிராம்பு உங்களுடைய பணப்பெட்டியிலையும், 3 கிராம்பு உங்களுடைய கணவரின் பர்ஸ்லையும், 3 கிராம்பு உங்களுடைய பர்ஸ்லையும் நீங்க வச்சுக்கோங்க. இவ்வளவுதான். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் கூட நம்மளுக்கு செலவாகாது. அதனால இதை செஞ்சு பாருங்க. இதை செய்யறப்ப சிம்பிளா தான் இருக்கும். இதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டிக் கொண்டு இதை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்மளுக்கு இது தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை, உண்மையான பக்தி, அவ்வளவுதான். இதோட நாம சேர்ந்து செய்யும் போது நம்மளுடைய பரிகாரங்கள் அனைத்துமே 100% பலன் கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.